Hi friends, welcome to A1 Nursery Garden. நாம் இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, ஒரு சிம்பிள் மெத்தடில் பார்த்தீங்கன்னா இந்த கொய்யா செடியை வந்து மாடி தோட்டத்திலே காய்கள் காய்க்கிற மாதிரி நம்ம வீட்டிலே வந்து பதியம் எடுத்து அதை டக்குன்னு வந்து எப்படி க்ரோத் பண்ணுறது, நர்சரியில் காசு கொடுத்து வாங்குற பிளான்ட்டை விட இதில் க்ரோத்திங் அதிகமாக இருக்கும். அதை எப்படின்றத பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆல்ன்றதை கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் போகிற வீடியோ உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் குச்சியிலேருந்து இந்த மாதிரி பதியம் எடுக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹைப்ரிட் குச்சியிலேருந்து எடுத்து சின்ன சின்ன பீஸாக மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு லீஃப் இருக்க மாதிரி பீஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க. குச்சியோட ஹைட் வந்து இன்னும் லென்த்தாக கூட வெட்டிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 3 பீஸ் வந்து போடுறோம். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஒரு பதியம் வைக்கிறீங்கன்னா இந்த மாதிரி 3 குச்சிகள் எடுத்துங்க. லீஃப் வந்து கண்டிப்பாக இருக்கணும். லீஃப் இருந்தால் தான் அந்த லீஃப் சைடில் வந்து தளைஞ்சு வரும். மண் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் சாஃப்டாக கொடுங்க. மணல் கலந்த மண், கோகோ பீட் கலந்த மண், செம்மண் அந்த மாதிரி மண் கொடுத்துருங்க. நீங்கள் ஊண்டி வைக்கிற தொட்டியில் பார்த்தீங்கன்னா மெயினாக ஹோல்ஸ் இருக்கான்றதை கரெக்டாக வந்து செக் பண்ணிக்கோங்க. அடுத்து அந்த கட் பண்ண குச்சியை வந்து கரெக்டாக கட் பண்ணிக்கோமா, இல்லை பிசுறு அடிச்சிருக்கான்றதை பார்த்துட்டு அந்த மாதிரி கரெக்டாக கட் பண்ணிவிட்டு அந்த சைடு தோள்களை பார்த்தீங்கன்னா சுற்றி ஒரு மில்லி அளவுக்கு சுற்றி கூட அந்த தோலை சீச்சு விட்ருங்க. அந்த அந்த இடத்துல தான் வந்து தலை வடிக்கும். இலையை பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாக வந்து கட் பண்ணிடுங்க. ஏன்னா இலையில் அந்த முனியிலேருந்து வாட ஆரம்பிச்சிடும். அதனால் பார்த்தீங்கன்னா இலையை வந்து பாதி பாதியாக கட் பண்ணி விட்டு அந்த இலையை என்ன செய்யணும்னா இந்த மாதிரி பொசிஷனில் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எதுக்காக 3 குச்சிகளை எடுத்துருக்கோண்டா, ஒரு பாட்டில் பதிய வைக்கும்போது 3ல் 2ஆவும் தளைஞ்சு வந்துடும். அதுக்காக தான். இப்போ மண் பார்த்தீங்கன்னா நீங்கள் சின்ன பாட்டில் கூட வச்சுக்கலாம், இல்லை பெரிய பாட்டில் கூட நீங்கள் கொய்யா செடி வந்து பதியம் வச்சுக்கலாம். வச்சுட்டு பார்த்தீங்கன்னா இப்போ 3 பிளான்ட் வைக்கிறனால சுற்றி சைடில் வந்து வச்சுருங்க. முடிஞ்ச வரைக்கும் மண்ணை வந்து சாஃப்டாக கொடுங்க. நீங்கள் பதியம் வச்சதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மண்ணை மட்டும் லேசாக கிரிப்பாக வந்து அமுக்கிடக்கூடாது. லேசாக மட்டும் அந்த சைடில் ஏற்படாத அளவுக்கு வச்சு விட்டு தண்ணியை நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. இல்லைன்னா தண்ணியை கூட முடிஞ்ச வரைக்கும் நல்லா ஊற்றி விடுங்க. இந்த மாதிரி ஊற்றி விட்டு வச்சதுக்கப்புறம் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் கவர் மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கவர் மாதிரி கண்ணாடி கவர் மாதிரி யூஸ் பண்ணுங்க. ஏர் சுத்தமாக போகாத அளவுக்கு கிரிப்பாக கட்டிடுங்க. ஒரு 60 நாளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ரேஞ்சில் வந்து தளைஞ்சு வந்துடும். இப்போ ஏர் போகாத அளவுக்கு கட்டிட்டா தண்ணி எப்படி ஊற்றுறதுன்ற மாதிரி நிறைய பேர் கேட்பீங்க. அந்த கரெக்டாக நீங்கள் கழட்டி விட்டு தண்ணியை ஊற்றி விட்டு மறுபடியும் ஏர் போகாத அளவுக்கு கட்டி விட்ருங்க. டெய்லி ஒரு நேரம் ஊற்றுனாலே போதும். ஒரு 60 நாளில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு குரோத் ஆயிரும். நீங்கள் இது கொய்யா செடி மட்டும்தான் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எடுத்து வைக்கலாமான்ற மாதிரி கேட்கலாம். கொய்யா செடி வேறு நீங்கள் ஃப்ரூட்ஸில் பார்த்தீங்கன்னா எந்த ஃப்ரூட்ஸ் மாங்கன்று கூட நீங்கள் தாராளமாக ஹைப்ரிட்டில் வச்சிங்கன்னா மட்டும்தான், ஹைப்ரிட் குச்சியிலேருந்து வச்சிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு டக்குன்னு காய்க்கும். நாட்டு குச்சியிலேருந்து வச்சிங்கன்னா கொஞ்சம் காய்கள் வந்து லேட்டாக தான் செய்யும். வேர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 60 நாளில் எந்த அளவுக்கு வேர்கள் இருக்குன்றதை இந்த வீடியோவில் நீங்களே வந்து பார்க்கலாம். இப்போ நான் எதுக்காக இந்த வேர்கள் வந்து காமிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா வேர்கள் எந்த அளவுக்கு வந்து போட்டிருக்கு, செடியில் வந்து க்ரோத்திங் இருக்குன்னு காமிக்கிறதுக்காண்டி தான் அந்த மண்ணெல்லாம் உதுத்துட்டு அந்த ஸ்ப்ரே பண்ணி காமிக்கிறேன். நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக அந்த பாட்டிலேருந்து எடுத்துகிட்டு மண்ணை உடைக்காமல் அப்படியே ஊண்டி வச்சு விட்ருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி விட்ருங்க. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி விடுங்க. Thank you.